ம் ம் ம்
ஆசிய நாடுகளில் இந்த நாட்களில் தீவிரமாக பரவி வரும் கோவிட் நைன்டீன் திரிபு இலங்கையிலும் கண்டறியப்பட்டுள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது.
சரி.
இது குறித்து தகவல் வெளியிட்டுள்ள மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் நோயின் நிபுணர், இந்த ஒமிக்ரோன் ஒமிக்ரோன் வைரஸின் புதிய திரிவானது எல் எஃப் செவன் மற்றும் எக்ஸ் எஃப் ஜி எனும் புதிய வைரஸ் வகைகள் நாட்டில் உள்ள சில நோயாளிகளிடையே கண்டறியப்பட்டிருக்கிறது.
ம்
எனவே அவதானம் மக்களே, முடிந்த அளவு இந்த மக்கள் அதிகமாக நடமாடுற இடங்கள், பொது போக்குவரத்து அப்படியான இடங்களில் நீங்கள் பயணிக்கிற நேரம், அப்படியான இடங்களுக்கு போகிற நேரம் கண்டிப்பாக உங்களோட குடும்பத்தை கருத்தில கொண்டு முகக்கவசம் அணிந்து செல்லுங்க.
ம்
உம் மற்றது என்னது, சீரற்ற காலநிலை காரணமாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு வீடுகளுக்கு பலத்த சேதமா நாடளாவிய ரீதியில பத்தாயிரம் பேர் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க.
ம் ம்
ஓகே, பிரிக்ஸில் இணையும் தேவை இலங்கைக்கு இருக்கிறதா? அப்படி தனக்கு தெரியவில்லை என்கிறார் ரஷ்ய தூதுவர் என்ற சரியும் வந்து கிடக்கின்றார்.
என்னவா?
இந்த பிரிக்ஸில் என்ற ஒரு அமைப்பு, பிரிக்ஸில் இணைய வேண்டும் என்ற அரசியல் காணப்படுமாயின் நாடுகின்ற ரீதியில் இலங்கை அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
ஆ பிரிக்ஸில் பிரிக்ஸில் ம் ம் ம்
ஒன்றிணைவதற்கு இலங்கை தரப்பிலும் அக்கறை இருக்க வேண்டும்.
ம்
அவ்வாறான அக்கறை உள்ளதா என்று எனக்கு எவ்வாறு தோன்றவில்லை என இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் தான் சொல்லியிருக்கிறார்.
ம் சரி.
செவனகல சீனி தொழிற்சாலை மூடுவதற்கு தீர்மானிக்கவில்லை கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ஓ, இவர் இப்படி சொன்னாலும் கூட அது சில தினங்கள் மூடப்பட்டும் இருந்ததாம், செயலற்றிருந்ததாம். இவர் ஒன்றை சொல்ல அதிகாரி இன்னொன்றை சொன்னார். இவர் ஒன்றை சொன்னார், மூன்று ஐடியா எல்லாம் சும்மா தேவையில்லாம அந்த எதிர்கட்சிகள் பரப்புற வதந்திகள் இவை என்றெல்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது ஊடகவியலாளர்கள் ஒரு அதிகாரிகிட்ட கேட்டாங்க, என்ன மாதிரி இப்ப செயற்பாடுகள், என்ன உண்மையா என்ன நடந்ததுன்னு கேட்க அந்த பெண் அதிகாரி சொல்லிட்டா உண்மையை.
ம் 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 ஆ ஆ
சில தினங்கள் முடங்கித்தான் போயிருந்தது, இப்ப திரும்ப ஆரம்பிக்கிறதுக்கு வேலையில ஆரம்பிச்சிட்டோம், ஆரம்பமாய் நடக்குது, பிரச்சனை இல்லை இப்ப என்று சொல்லிட்டார்.
ஆ சரி என்று சொல்லியிருக்கிறார்.
அப்படியே அந்த அரசியல்வாதியோட முகத்தை பார்த்தோன்னு கொஞ்சம் அப்படியே சிவந்துட்டது. சரி, அடுத்து.
தினக்குரல் பத்திரிகை என்ன?
ம்
இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக உள்ளூராட்சி சபைகளின் பதவிக்காலம் இன்று ஆரம்பம். நூற்று எழுபத்தி எட்டு சபைகளில் ஆட்சி அமைக்க முடியாத நிலை, நூற்று அறுபத்தொரு சபைகளில் மாத்திரமே ஆட்சி அமைக்க கூடிய வாய்ப்பு என்ற செய்தி வந்திருக்கிறது.
ஓ, இப்ப இந்த மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையில தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துல மேலதிகமாக இரண்டு அமைச்சு பதவிகளை வழங்க போறாங்களாம்.
உம்
அந்த ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்காம்.
அமைச்சரவையை மாற்றமும் அனளவுக்கு கடும் அழுத்தமா, கட்சிக்குள்ளிருந்து கடும் நெருக்கடி.
முஸ்லிம் அதான் முஸ்லீம் ஒருவருக்கு முஸ்லீம் ஒருவருக்கு அமைச்சு பதவி வழங்கணும் என்ற மாதிரி ஆராய்ந்துட்டு இருக்கிறாங்களாம்.
ஆ ஆ
கிழக்குக்கு ஒரு பிரதி அமைச்சு பதவியை வழங்கணும் என்ற மாதிரியும் பேசிட்டு இருக்கிறாங்களாம்.
சரி, ஓகே பாப்பா. யாழ் மாவட்டத்தில் சில சபைகளில் எமது ஆட்சி, அமைச்சர் சந்திரசேகர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கார்.
ம் ம்
நம்பிக்கை தான். இலங்கைக்கு நுழைந்த ஒமிக்ரோன் வைரஸ் இரு உபத்திரிவுகள் அடையாளம் காணல். வடக்கில் ஆட்சி அமைப்பதில் தமிழ் கட்சிகளிடையே பெரும் இழுபறி நிலை, விட்டுக் கொடுப்புக்கு எவரும் தயாரில்லை என்கிற செய்தி வந்திருக்கிறது. லஞ்சம் வாங்கியதாக குற்றச்சாட்டு, சிக்கப்போகும் முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் ஆவண்ணா.
ம்
மற்றது இந்த மகிந்தானந்த நளினுக்கு அச்சக பிரிவுல வேலை கிடைச்சிருக்கா, பாயும் தலகாணியும் வழங்கி வச்சிருக்கிறாங்களாம்.
ம்
அந்த செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வருகிறார், அரசாங்கம் அனுமதி வழங்கியது என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. இதில் சைத்தன்னாட செய்தி ஒன்று வந்திருக்கிறது. மிரட்டலுக்கு பணிவாரா சஜித், எடுக்க உள்ள கடும் நடவடிக்கை, கட்சிக்குள் பெரும் நெருக்கடி வரலாம் ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ள.
ம் ம்
மற்றது மின்சார கட்டணம் அதிகரிக்குமா இல்லையா இப்போது கூற முடியாத பொது பயன்பாடு ஆணைக்குழு சொல்லிட்டாங்க.
ம்
தாமரைப்பூ பறிக்க சென்ற சிறுவன் உட்பட தோணி கவிழ்ந்ததில் இருவர் உயிரிழப்பு. முல்லைத்தீவு உடுப்பு குளத்தில் துயரச் சம்பவம் என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. செல்ஃபி மோகத்தால் இரு சிறுமிகள் பலி, முல்லைத்தீவில் பரிதாபம். ரணிலின் நல்லாட்சி கால பிணை முறை மோசடி விசாரணை விரைவிலா.
ம் ம்
அடடா, ரணிலையாவுக்கு என்ன மாதிரி ஆ படிப்பாங்களா?
சரி, வேற என்ன?
வேற என்ன, நான் போட்டு வரேன், நாளைக்கு சந்திப்போம்.
சரி, நன்றி.
நல்ல வடிவா தொகுத்து வழங்குங்க, நல்ல பாட்டுகளா போடுங்க. பாய் அண்ணா, டாட்டா.
ஓகே.
பேப்பர் படியம் போலாம்.